அந்த மட்டும் உங்களை கூட்டிட்டு போய் பொடுவேப்படுத்தாம இங்கேயே விட்டுட்டு போனாங்கட நம்ம குழந்தைங்க வாய்க்கு தக்கறதாங்க போடணும் ராஜா இனிமே நீங்க ரெண்டு பேரும் எங்கயும் போக வேண்டாம் இங்கேயே இருங்க இந்த பிள்ளைங்களும் உங்களை விட்டுட்டு ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேங்குதுங்க

இனிமே நீ அப்படி எல்லாம் அலைய வேண்டாம் நம்ம பிள்ளைகளோட போய் பள்ளி கூடத்துல நல்ல படி உங்க மாமா சம்பாதிச்சு வச்சு எப்படியோ காலத்தை தள்ளிடுவோம் அத்த இனிமே எனக்கு படி பேராது நானும் வேலை விட்டு செஞ்சு காசு சம்பாதிக்கிறேன் செத்து போன எங்க அம்மா எப்போ என் கூடவே தான் இருப்பாங்க அவங்க எப்படி எனக்கு வருமானத்தை கொடுத்துருவாங்க அடையா ராஜா நீ இங்கதான் கீரியா ஐயா உன்னை எங்க எல்லாம் தேடிக்கணும் வரது ஐயா சீட்டுக்கார தங்கதே உங்க அம்மா செத்து போட தங்கதி எனக்கு தெரியாதுடா ராஜா நான் பட்டு போய் கிடந்தேன் காற்றல தான் வந்தேன் நீ சம்பாத்திய துட்லே மிச்ச படுத்து உங்க அம்மா என் கையில ஒரு சீட்டு போட்டுக்கனே வந்தா கத்தியா சட்டி எடுத்துக்கறேன்னு சொல்லிக்கனே வந்தா வா குடுத்து வைக்கல கூட இந்த உங்க அம்மா பணம் நூறு ரூபாய் வந்தேன் உங்க அம்மா சாவுக்கு நீ பத்து ரூபா சம்பாதித்து கொடுத்த அவன் அதை பத்து ரூபா பெருக்கி உனக்கு நூறா கொடுத்துட்டு போயிட்டான் நூறா கொடுத்துட்டு போயிட்டாக்கா ஒரு சங்கடமான செய்தி கேள்விப்பட்டேனே உன் தாயா தவறிட்டாங்களாமே

நடக்குதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஓ அனுபவத்துல நடக்கிற சங்கதி இருந்தா அப்பப்போ வந்து சொல்றேன்னு சொன்னியே அத சொல்லுதே வந்தேன் என்ன ஒரு பெரிய பழக்காரரும் அவர் சம்சாரமும் அவங்க கூடவே கூட்டிட்டு போய் என்ன புள்ள மாதிரி வளர்த்துக்கலேன்னு சொன்னாங்க சரி நானும் ரொம்ப ஆசையா போகலாம்னு இருந்தேன் கடைசில எனக்கு நேரம் சரியில்லைன்னு விட்டுட்டு போயிட்டாங்க பரவாயில்லையே கல்லுல எழுதி இருக்கிற முதல் வாக்கியமே ஓ அனுபவத்துல முதல் முறையா படுத்துட்டுத எப்படி நீ ஆசையா அவங்களோட போகணும்னு நினைச்சே இல்ல ஆமாங்க ரொம்ப ரொம்ப ஆசையா இருந்தேன் அவங்கதான் என்ன விட்டுட்டு போயிட்டாங்க சரிதா நீ விரும்பி போன அவங்க விலகி போயிட்டாங்க என்ன விரும்பி போனால் விலகி போகும் அதுதான் முதல் வாக்கியம் ஆமாங்க அப்படியே பிடிக்குதே ஐயா உண்மையா சொல்றேன் எனக்கு ரொம்ப அதிசயமா இருக்குதுங்க அதிசயம் இல்லப்பா இதெல்லாம் நம்ம முன்னோர்களுடைய அனுபவம் அப்போ ரெண்டாவது வாக்கியம் படிச்சிருவோம் நீ அவசரப்படாம பொறுத்திருந்து பாரு அதுவும் ஐயா அந்த வாக்கியத்தையும் கொஞ்சம் படிக்க சொல்லுங்க விலகி போனால் விரும்பி வரும் நல்லா ஞாபகத்துல வச்சுக்க இதுதான் இரண்டாவது வாக்கியம் விலகி போனோம் விரும்பி வரும் விலகி போனா விரும்பி வரும்

அது இருக்கட்டும் முதல்ல sirupatta patti sollu ora kallai sedukkra sirpa oh my goodness ella one stone. yes sir rat kat elephant ah devar rishi all one stone paarega paarenga ellarum paareng ayyo enna maade kileer பொண்ணேதான் பொண்ணுதானா ஆமாண்டா ஆமா